இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா 26/5/2025 மட்டும் கிடையாதுங்க. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருக்குது. சண்டே தவிர மீதி எல்லா நாட்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வேலை நாட்களில் உங்களுக்கு நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 26/5/2025 கண்டக்ட் பண்ணாங்க. அதில் பார்ட் 1 வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே போட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா பார்ட் 2 வீடியோ. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரிப்பர் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த டேட்டில் வந்து முதல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணி எல்லாமே கமெண்டில் சொல்கிறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இன்டர்வியூக்கு போங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடியோ இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாக மாறத்துக்கு வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நீங்கள் மட்டும் பார்த்தா போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பயனடைகிட்டு உங்களால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஜாப் கிடச்ச மாதிரி இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இது மாதிரி பல தகவலை வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிக்க முடியும். இப்போ வாங்க எந்த மாதிரி கொஸ்டின் சொல்லி நான் பார்க்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரிப்பர் வந்து பார்த்திங்கன்னா 26/5/2025 வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்கன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நன்றி சொல்லலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்டில் சொன்னீங்களா மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவரோட நேம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நல்லா நோட் பண்ணிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கேட்கறது தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அங்கன்வாடிக்கு என்ன சம்மந்தம்னா இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு செக் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வாங்க பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டத்தில் 33வது ஆட்சித்தலைவர் வந்து பார்த்திங்கன்னா வி மோகனசந்திரன் IAS தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறாரு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 3/2/2025 இந்த நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த IAS மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம், முந்தைய ஆட்சித்தலைவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் சொல்லிட்டீங்க. அப்போ முந்தைய ஆட்சித்தலைவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சாருஸ்ரீ IAS அவங்க வந்து பார்த்திங்கன்னா இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா 5/2/2023 2/2/2025 வந்து பார்த்திங்கன்னா இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். இப்போ வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு நான் போகலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா கொடுப்பாங்க. அந்த திட்டத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு கேட்டாங்க. மாதம் மாதம் 1000 ரூபா வழங்கும் திட்டத்தின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை வந்து பார்த்திங்கன்னா படித்த அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நீங்கள் படிச்சிருந்தீங்களா உங்களுக்கு உயர்கல்வி மேற்படிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க மாதம் மாதம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி உங்களுடைய செலவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அரசால் கொண்டு வர திட்டமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வாங்க இப்போ பார்க்கலாம். அடுத்து மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் சொல்லியிருக்காங்கன்னா, ஹெச்பி கம்மியாக இருந்தால் எந்த விட்டமின் சாப்பிடணும்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஹெச்பி குறைந்தால் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான இரும்பு சத்து, வைட்டமின் வந்து பார்த்திங்கன்னா B12 மற்றும் வந்து பார்த்திங்கன்னா போலேட் ஆகிய ஊட்டச்சத்து நிறைந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி vitamin C and vitamin A and beta carotene இந்த வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து உரிதலை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குது. இரும்பு சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓன்லேயே விளக்கம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறீங்க படித்து பார்த்துங்க. ஹீமோகுளோபின் வந்து பார்த்திங்கன்னா ரத்த சிவப்பணு வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த இரும்பு சத்து பயன்படுது. வைட்டமின் B12 வந்து பார்த்திங்கன்னா இது சிவப்பணுடைய வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போலட்டோ இது வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் பின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் கொண்ட ரத்த சிவப்பணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதின்னு சொல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நாலாவதாக விட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ணுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. விட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட வேண்டிய முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா பார்வை இரவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மங்கலான பார்வையாக இருக்கும். அந்த பார்வை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டோமா நம்மளுடைய பார்வை நல்லா இருக்கிறதுக்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துன்னு சொல்கிறாங்க. வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கண் பார்வை திறனை அதிகரிக்கிறதுக்கான ஊட்டச்சத்தாகும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு அமைப்பு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. தோல் மற்றும் சவ்வெலும்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா பயன்படுறதா சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல குறைஞ்சின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி நோய் வரும்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இது கால்சியம் குறைஞ்சாவே நம்மளுடைய எலும்பு வந்து பார்த்திங்கன்னா வலுவடைந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வாங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கலாம். கால்சியம் குறைபாட்டால் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டியோபொரோசிஸ் அண்டு ரிக்கெட்ஸ் போன்ற நோய் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். இந்த கால்சியம் குறைபாடாக வந்து பார்த்திங்கன்னா எலும்பு பலவீனம் அடைந்து உடைவதற்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. கால்சியம் குறைபாட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த நோயெலாம் வருதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வயதான மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஏற்படுது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கால்சியத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அரை மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளியில் காலையில் டைமில் இருந்தீங்களா சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய கால்சியத்தை வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சி நம்மளுடைய உடம்பு கொண்டு வந்து நம்மளுடைய எலும்பு வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெறத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயன்படுறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எலும்பு வலி, தசை பலவீனம், தசை பிடிப்பு, உடைக்கக்கூடிய நகங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல் பிரச்சனை, கை காலில் வந்து பார்த்திங்கன்னா கூச்ச உணர்வு, இந்த மாதிரிலாம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வருதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். விட்டமின் ஏ குறைந்தால் எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் வரும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. வைட்டமின் ஏ குறைபாட்டினால் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நோய் வரும்னா இரவில் வந்து பார்த்திங்கன்னா குருட்டுத்தன்மை, நம்மளுடைய பார்வையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மங்கலான பார்வையாக இருக்கும். இருளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளிச்சம் இல்லாத இருளில் பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துறாங்க. கண் வறட்சி வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும். கண்ணின் மேற்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா வறண்டும்.
எரிச்சலாக இருக்கும். அதே மாதிரி தொற்று நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. குறுகிய பார்வை, கம்மியான பார்வை தான் வந்து பார்த்திங்கன்னா பகல்லையும் இருக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இன்னும் குறைஞ்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா குறைபாட்டினால் தீவிரமான விளைவு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பி அதிகமாகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உணவு சாப்பிட்ணுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஹீமோகுளோபினை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு எந்த மாதிரி உணவு சாப்பிட்ணுன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இறைச்சி சாப்பிட்ணும். மீன், முட்டை, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், ப்ரொக்கோலி, கீரை, பச்சை பீன்ஸு, கொட்டைகள், விதைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, வெண்ணெய் போன்ற இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போலிக் அமிலம் இருக்கக்கூடிய பச்சை இலை காய்கறிகள்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பி வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெகுவாக குறைச்சி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வந்து பார்த்திங்கன்னா பணி இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு வாங்க பார்க்கலாம். அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி பணி இருக்குன்னா 0லேருந்து 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஊட்டச்சத்து, சுகாதார பராமரிப்பு வழங்குறது, குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கால கல்வி வழங்குறது, குழந்தைங்களுக்கு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா கற்பிப்பது, ஒழுக்கம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது, குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடுறதை வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்கிறது, அவங்க போட்டுக்கிறாங்களா இல்லையான்னு உறுதி செய்கிறது, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார பாதுகாப்பு வழங்குறது, கிராமங்களில் உள்ள மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா அதன் பயன்கள் பற்றி அவேர்னஸ் ஏற்படுத்துறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியோட பணியாக இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா சப்ஸ்கிரிப்டரும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த நாள் இன்டர்வியூ நடந்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்சர் தெரியலனா நீங்களும் சொல்லுங்கள், எனக்கு தெரியலனாலும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியலனா நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் சொல்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்ணி அங்கன்வாடியில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வாங்குறதுக்கு நாம் யூஸ்ஃபுல்லாக இருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது மட்டும் கிடையாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்களா இன்னும் நிறைய தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்த்துக்கலாம். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.